Welcome to KATRAL KARPITHAL channel. இப்போ என்ன பார்க்க போறோம், டெட் பேப்பர் 2ஓட தமிழ் முக்கியம் 1000 வினாக்கள் பார்த்துட்டு இருக்கோம். பார்ட் 18 வீடியோ. நம்மளுக்கு இந்த பிடிஎஃப் வேணும்னு நினைக்கிறவங்க, 1000 கேள்விகள் நிரம்பிய வீடியோ பிடிஎஃப் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் போட்டு நான் எந்த நம்பருக்கு உங்களை பேமெண்ட் பண்ண சொல்லணும் அந்த நம்பருக்கு பேமெண்ட் பண்ணிட்டு உங்கள் பிடிஎஃப்பை வாங்கிக்கோங்க. பிடிஎஃபோட ரேட் 1000 கொஷின் 75 rupees. வேணுன்றவங்க அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். நிறைய பேர் சயின்ஸ் கொஷின்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நாளைக்கு ரெடி ஆயிரும் 500 கொஷின். வேணுன்றவங்க அதையும் ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் கேள்வி பார்த்தலாம். கீழ்கண்டவற்றுள் வட திராவிட மொழிகளில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போதான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழ்கண்டவற்றுள் வட திராவிட மொழிகளில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி துளு. துளு அப்படின்றது வட திராவிட மொழிகள்ல தவறானது. அப்போ இந்த மூணு மொழிகளும் என்ன வட திராவிட மொழிகள், அது என்னென்னு பார்த்து வச்சுக்கோங்க. அப்போ இந்த துளு அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென் திராவிட மொழி. தென் திராவிட மொழி தான் இந்த துளு. அடுத்து இரண்டாவது கேள்வி, வணக்கம் வல்லவா, இந்த இது வரும் வள்ளுவா அப்படின்றது என்னும் கவிதை நூலுக்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ 2004. வணக்கம் வல்லவா என்னும் கவிதை நூலுக்கு எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காங்க? 2004. அடுத்து மூன்றாவது கேள்வி, தமிழ் ஓவியம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி ஈரோடு தமிழ் இன்பன். தமிழ் ஓவியம் என்ற நூலின் ஆசிரியர் யாரு? Option C Erode Tamil அப்போ தமிழ் இன்பன் அப்படின்றது யாருடைய நூலுன்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணு. அடுத்து நான்காவது கேள்வி, காலமும் அப்படின்றதோட இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி முற்றுமை. அப்ப எண்ணுமைனா என்னன்னா காலமும் காலமும் அப்படின்னு வந்துச்சுன்னா ரெண்டு தடவை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது அடுக்கு தொடர்ல போயிடும். காலமும் கருவியும் அப்படின்னா உம் உம் நிரம்புறதா அது எண்ணுமையில முடியும். இப்போ ஒரே ஒரு இது வந்து உம்முன்னு முடிஞ்சுன்னா அது முற்றுமை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, உலக தாய்மொழி நாள் எப்போதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ பிப்ரவரி 21. உலக தாய்மொழி நாள் எப்போது? பிப்ரவரி 21. அடுத்து ஆறாவது கேள்வி, தமிழ் ஆட்சி மொழியாக கொண்ட நாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ இலங்கை, சிங்கப்பூர். தமிழ் ஆட்சி மொழியாக கொண்ட நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ இலங்கை, சிங்கப்பூர். அடுத்து ஏழாவது கேள்வி, இனிமையும் நீர்மையும் தமிழனால் ஆகும் என்று கூறும் நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி பிங்கால நிகண்டு. இனிமையும் நீர்மையும் தமிழனால் ஆகும் என்று இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்டான லைன்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க. பாக்ஸ்ல இருந்த கொஸ்டின்ஸ் இது 9th பாக்ஸ்ல இருக்கு, பார்த்துக்கோங்க. அடுத்து எட்டாவது கேள்வி, யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ பாரதியார். இதுவும் இம்பார்ட்டன்ட், இதுவும் பாக்ஸ்ல தான் கொடுத்திருந்தாங்க. யாம் அறிந்த மொழியிலே தமிழ் மொழி போல இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறியவர் யாரு? Option A Bharathiyar. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, ஒரு பூவின் வளர்ச்சியும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் அப்படின்னு குறிப்பிட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுல அதுக்கான ஆப்ஷன்ஸ் இல்லை. ஈரோடு தமிழ் என்பன் நோட் பண்ணிக்கோங்க. ஈரோடு தமிழ் என்பன். ஒரு பூவின் வளர்ச்சியும் ஒரு குழந்தையின் புன்னகையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதுன்னு சொன்னது யாரு? ஈரோடு தமிழ் என்பன். அடுத்து 10வது கேள்வி, கன்னி என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் கேட்ட கொஸ்டின். கன்னி அப்படின்றது ஆப்ஷன் ஏ தமிழ் இரண்டடிகள் கொண்ட எதுகையால், இந்த இடத்துல அதான் முக்கியம், இந்த இடத்துல எல்லாத்துலயும் அதான் மாறி இருக்கும். எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள் வகையாகும். கன்னி அப்படின்றது எதுகையால் தொடுக்கும், ரெண்டடி செய்யுள எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எதுகை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து 11வது கேள்வி, முத்திக்கண்ணி அப்படின்றது இது அடிக்கடி ரிப்பீட்டடா கேட்ட ஒரு இலக்கண குறிப்பு. இதுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி உருவகம். முத்திக்கண்ணி அப்படின்றது உருவகம் சொல்லியிருக்காங்க. அடுத்து 12வது கேள்வி, தமிழ் விடு தூது டேஷ் வெண்பாவால் இயற்றப்படுவதாகும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி கலிவெண்பா. ஆசிரியப்பாவோட செப்பல் ஓசை, அதாவது ஆசிரியப்பா அப்படின்னா செப்பல் ஓசை உடையது, வஞ்சிப்பா அப்படின்னா என்ன ஓசை உடையதுன்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கலிப்பா அப்படின்றது கலிவெண்பா அப்படின்றது தமிழ் விடு தூது கலிவெண்பாவால் இயற்றப்படுவதாகும். அடுத்து 13வது கேள்வி, எந்த ஆண்டு தமிழ் விடு தூதை உவேசா முதன் முதலில் பதிப்பித்தான்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி 1930. எந்த ஆண்டு தமிழ் விடு தூதை உவேசா முதன் முதல்ல பதிப்பிச்சிருக்காரு? 1930. தமிழ் விடு தூது எத்தனை கன்னிகளை உடையது கொண்டது அப்படின்னு பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. கன்னிகளை கொண்டது அப்படின்னா இதற்கு சரியான ஆப்ஷன் சி 268. எத்தனை கன்னிகள்னா 268. அடுத்து 15வது கேள்வி, சிந்தாமணி அப்படின்றது என்ன இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். சிந்தா வருதா, இப்ப ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து 16வது கேள்வி, காணி அப்படின்றதோட எண் அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ரிப்பீட்டடா கேட்ட கொஸ்டின்ஸ் தான். காணி அப்படின்றது ஆப்ஷன் ஏ 1/80. அப்ப அரைக்காணி அப்படின்னா அது ரிலேட்டடான காணியில என்னென்ன வருதோ அதெல்லாம் கொடுத்துருக்கேன். அரைக்காணி இது நிறைய இருக்கு, 9th புக்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அரைக்காணி அப்படின்றது 1/60, முக்காணி அப்படின்றது 3/80, மாக்காணி அப்படின்றது 1/16. அடுத்து 17வது கேள்வி, படித்தாய் அப்படின்றதோட இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ தோன்றாய் எழுவாய். படித்தாய் அப்படின்றதோட இலக்கண குறிப்பு என்ன? தோன்றா எழுவாய். அடுத்து 18வது கேள்வி, வினைமுற்று பயனாக வந்து இது டேஷ் எனப்படும் கேட்டிருக்காங்க. வினைமுற்று பயனிலையா வந்துச்சு அப்படின்னா அது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி வினை பயனிலை. வினைமுற்று பயனிலை வந்துச்சுன்னா அது வினை பயனிலை. அடுத்து 19வது கேள்வி, இதெல்லாம் கேட்டு அடிச்சு துவைச்ச கேள்வின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எல்லாம் ரிப்பீட்டடா கேட்டது. பந்து உருண்டது அப்படின்றது எவ்வகையான வினா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ தன்வினை. அப்ப உருட்டி வைத்தான் அப்படின்றது எவ்வகையான வினான்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பிறவினை. பந்து உருண்டுச்சு அப்படின்றது தன்வினை, அதுவா உருளுது. உருட்டி வச்சிருக்காங்க ஒருத்தவங்களால பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்றது பிறன்வினை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 21வது கேள்வி, அவர்கள் நன்றாக படித்தனர் என்பது எவ்வகையான வினா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ தன்வினை. அவர்கள் நன்றாக படித்தன அப்படின்றது ஒரு தன்வினை. அடுத்து 22வது கேள்வி, தோசை வைக்கப்பட்டது. இதெல்லாம் புக் பேக்ல புக்கில் உள்ள எடுத்துக்காட்டு தான். தோசை வைக்கப்பட்டது என்பது எவ்வகையான வினான்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி செய்யப்பாட்டு வினை. தோசை வைக்கப்பட்டது அப்படின்றது ஒரு செய்யப்பாட்டு வினை. அடுத்து 23வது கேள்வி, இது நாற்காலி என்பது எவ்வகையான வினான்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப வித்தியாசமா இருக்கு பாருங்க. பெயர் பயனிலை தொடர். இது நாற்காலி, இதுவும் கேட்ட கொஸ்டின் தான். இது நாற்காலி அப்படின்றது என்னன்னா பெயர் பயனிலை தொடர், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஸ்கூல் புக்கு 9th இருக்கு. ஃபர்ஸ்ட் லெசன்ல உள்ள இலக்கணம் நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்கு, செக் பண்ணி பாருங்க மறக்காம. அடுத்து 24வது கேள்வி, பகுபத உறுப்பிலக்கணம் எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி 6. அது என்னன்னு பார்த்தலாமா? பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். பகுபத உறுப்பிலக்கணம் 6 வகைப்படும். அது என்ன? பகுதி, இந்த ஆர்டர் நோட் பண்ணிக்கோங்க. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். அடுத்து 26வது கேள்வி, 25வது கேள்வி, பதம் எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. 2. அதெல்லாம் பகுபதம், பகாபதம். பகுபதம் அப்படின்னா என்ன, பகாபதம் என்னன்னா டிஃப்ரெண்ட் டெஃபினேஷன் தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸாக கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து 26வது கேள்வி, பகுதியையும் பிற உறுப்புகளையும் இணைக்கும் பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வரும், அது என்னன்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டினை மறுபடியும் சொல்றேன். பகுதியையும் பிற உறுப்புகளையும் இணைக்கும் பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இருக்கும், அது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி சந்தி. அடுத்து 27வது கேள்வி, தனி உறுப்பன்று மேற்கண்ட பகுபத உறுப்புகளில் ஏற்படும் மாற்றம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு தனி உறுப்பு கிடையாது, மேற்கண்ட பகுபத உறுப்புகளில் ஏற்படும் மாற்றம்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி விகாரம். அப்போ இடைநிலைனா என்னன்னு பார்த்தலாமா? பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நின்று காலம் காட்டுறது தான். இந்த நோட் பண்ண வேண்டிய விஷயம், காலம் காட்டுறது இடைநிலை. சாரி அப்படின்றது பகுதி விகுதி இடைநிலை சார்ந்து வரும், மூணையுமே சார்ந்து வரும். பெரும்பாலும் இடைநிலைக்கும் விகுதிக்கும் மேக்சிமம் எதுக்கு இருக்கா, இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் இருக்கிறதா சாரியன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து விகுதி, சொல்லின் இறுதியில் நின்று திணை, பால், எண், இடம் காட்டுவதாக அமையும். சொல்லோட இறுதியில நின்று திணை, பால், எண், இடம் காட்டுவதாக அமையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து 28வது கேள்வி, ஓடின அப்படின்றது இதுல இடம்பெறும் சொல் என்ன, விகுதி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விட ஆப்ஷன் சி பலவின் பால் வினைமுற்று விகுதி. ஓடின அப்படின்றது பலவின் பால் வினைமுற்று விகுதி. அடுத்து 29வது கேள்வி, தேடி அப்படின்றது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதோட இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. இலக்கணம் ரொம்ப முக்கியம், அதான் நிறைய இலக்கண கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அது 9th 10th நிறைய இருக்கு. இதற்கு சரியான விட ஆப்ஷன் பி வினையெச்ச விகுதிகள். அடுத்து 30வது கேள்வி, பறிக்காதீர் அப்படின்றதோட இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி எதிர்மறை இடைநிலை. பறிக்காதீர் அப்படின்றது எதிர்மறை இடைநிலை. இதுல 30 கேள்வி பார்த்திருக்கோம். இந்த PDF வேணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.